உலகின் முதல் நீருக்கடி அருங்காட்சியகம் greece நாட்டில் திறக்கப்பட்டுள்ளது. சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு கப்பல் விபத்தின் எச்சங்களை காட்சிப்படுத்தும் இந்த இடம் ஸ்கூபா டைவர்ஸ்களுக்கு ஒரு புதையல் வேட்டைக்கான களமாக மட்டுமின்றி பல கேள்விகளையும் எழுப்புகிறது. greece நாட்டின் வடக்கு ஸ்பொரோட்ஸ் தீவு கூட்டத்தில் அமைந்துள்ள அலோனிசோஸ் ஒரு அமைதியான அழகிய தீவு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொதுமக்களுக்காக திறக்கப்பட்ட இந்த நீருக்கடி அருங்காட்சியகம் பெரஸ்டரா என்ற பண்டைய கப்பலின் சிதைவுகளை காட்சிப்படுத்துகிறது. ஆனால் இந்த கப்பல் விபத்து வெறும் விபத்தா அல்லது இதன் பின்னணியில் ஏதேனும் மர்மம் உள்ளதா என்பது இன்று வரை தெரியவில்லை. இந்த பண்டைய கப்பல் கிமு நானூற்றி இருபத்தைந்து முதல் நானூற்றி இருபதாம் ஆண்டு காலகட்டத்தைச் சேர்ந்தது என்று கூறுகிறார்கள். முப்பது மீட்டர் நீளமும் பத்து மீட்டர் அகலமும் கொண்ட இந்த கப்பல் மென்டி மற்றும் பெப்பாரித்தோஸ் ஆகிய பகுதிகளிலிருந்து புகழ்பெற்ற மது வகைகளை சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆம்பரோக்களில் ஏற்றி சென்ற போது விபத்துக்குள்ளானது. மேலும் இந்த பெரிஸ்டரா கப்பல் விபத்து தொல்பொருள் ஆய்வாளர்களுக்கு ஒரு விலைமதிப்பற்ற பொக்கிஷமாகும். மேலும் இந்த பெரஸ்டரா கப்பல் விபத்துக்குள்ளான பகுதியை சுற்றியுள்ள கடல் ஆழத்தில் இன்னும் பல மறைக்கப்பட்ட தடயங்கள் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த நீருக்கடி அருங்காட்சியகத்தை நீங்கள் பார்வையிட விரும்பினால் ஸ்கூபா டைவிங் உபகரணங்களுடன் அனுபவம் வாய்ந்த டைவர்ஸின் வழிகாட்டுதலின் கீழ் கடலுக்குள் மூழ்கி கப்பல் சிதைவுகளை காணலாம். சுமார் இருபத்தைந்து மீட்டர் ஆழத்தில் இந்த சிதைவுகள் காணப்படுகின்றன.